எல்லாரும் வந்து ஒத்த ரூபா அவங்கவங்க உழைச்சு போட்டிருக்காங்க. யார்கிட்ட கொள்ளை அடிச்சு வச்சு யாரும் செலவழிக்கல. அவங்களோட உழைப்பு. எந்த ஆட்சி அதிகாரத்திலையும் கள்ளப்பணம் சம்பாதிச்சு வச்சுட்டு யாரும் இங்க பந்தல் போடல. அவங்களோட உழைப்பு. அப்ப இப்படிதான் போடுவீங்களா? 2 நாளா போட்டிருக்கோம். 2 நாளா கண்டு தெரியலையா? நீ காலையில பிரேம் வச்சோன்னா இவங்க தெரிஞ்சிருக்கும். அதனால கழட்டிட்டாங்க. பேசதான் செஞ்சோம். யாருமே உனக்கு யாருமே
பிரேம் பார்த்தோன்னே கலட்டினாங்க.
ஆமா, எல்லாரும் வந்து ஒத்த ரூபா அவங்கவங்க உழைச்சு போட்டிருக்காங்க. யார்கிட்ட கொள்ளை அடிச்சு வச்சு யாரும் செலவழிக்கல. அவங்களோட உழைப்பு. எந்த ஆட்சி அதிகாரத்திலையும் கள்ளப்பணம் சம்பாதிச்சு வச்சுட்டு யாரும் இங்க பந்தல் போடல. அவங்களோட உழைப்பு. அப்ப இப்படிதான் போடுவீங்களா? இதை போடுறதுக்கு 20,000 செலவாச்சு. இது எத்தனை பேரோட உழைப்பு? எமோஷனல் ஆகக்கூடாது. நீங்க
உங்களுக்கே தெரியும் மேடம், உங்க மனசாட்சிக்கு தெரியும் மேடம்.
எல்லாரோட உழைப்பு அதுல இருக்கு. ஒரு ஆள் உழைப்பு கிடையாது. இவ்வளவு பேரோட உழைப்பு அதுல இருக்கு. மக்களுக்கு நல்லது தானே பண்றோம். கிழிச்சிருக்காங்க.
அவங்க போட பிரேம பார்த்தனால எடுத்தாங்க.
கலட்டுனா பரவாயில்ல சார், கிழிச்சு எடுத்திருக்காங்க.
மக்களுக்கு நல்லது தானே பண்றோம், கெட்டது பண்ணலையே.
டேபிள் என்ன செய்யுது? டேபிள் இருக்கு.
நாங்க வாரோம், எங்களை பதில் சொல்லலாம். எல்லாரும் போட்டு
மக்களுக்காண்டி தான் எல்லாமே.